ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உங்கள் கணவர் வந்து உங்கள்கிட்ட பாசமாகவே இல்லை, உங்கள் மாமியார் பேச்சு கேட்டு எப்போதும் உங்கள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க மாமியார் சொல்கிறத கேட்டு உங்களை அடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு வருத்தப்படுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. இதுக்கு வந்து நம்ம வே எந்த விதமான கவலையும் நீங்கள் படாதீங்க. நம்ம வந்து வீட்டிலையே ஒரு எளிய பரிகாரத்து மூலியமாக நம்ம இந்த உங்கள் கணவரை வந்து உங்கள் சொல்படி கண்டிப்பாக கேட்க வைக்க முடியும். இதுக்கு நீங்கள் காசெல்லாம் எதுவுமே நிறைய செலவு பண்ண வேண்டாம். வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போய் இந்த பரிகாரத்தை பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. வீட்டிலையே என்ன வேணாலும் வீட்டிலையே இந்த பரிகாரத்தை எளிய முறையில் செஞ்சிடலாம். சரி, இதுக்கு மெயினான பொருள் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வசம்பு. அதாவது நாட்டு மருந்து கடையில் இல்லைன்னா மளிகை கடையில் போய் கேட்டிங்கன்னா வசம்புன்னு கேட்டிங்கன்னா குச்சி மாதிரி ஒரு இது இருக்கும், அதை கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. இந்த வசம்புக்கு வந்து வசியம் பண்ணுறக்கூடிய சக்தி வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த வசம்பை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை வந்து பன்னீரில் கழுவுங்க. பன்னீரில் கழுவிட்டு நம்ம பூஜை நம்ம சாயங்காலம் ஆறு மணிக்கு விளக்கு பற்ற வைப்போம் பார்த்தீங்களா, அந்த டைமில் அந்த விளக்கை பற்ற வச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு இறைவனிடம் உங்களை, அதாவது உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட, அம்மா எங்கள் மாமியார் இப்படி பண்ணுறதெல்லாம் வச்சு என் கணவர் என் மேலே பாசமாகவே இல்லை, என் கணவர் என்னை நம்பணும், என் மேலே பாசமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் மனதார ஒரு நிமிஷமாவது வேண்டிக்கிட்டிங்கன்னா, வேண்டி அந்த பன்னீரில் கழுவணும் பார்த்தீங்களா வசம்பு, அதை எடுத்துக்கொண்டு உங்கள் கணவர் வந்து போடுற ட்ரெஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க பாருங்கள், பீரோவில் இல்லைன்னா ஏதோ ஷெல்ஃபில், அந்த இதில் அவர் ட்ரெஸ்ஸில் படும்படி வச்சு வச்சுருங்க. அந்த வசம்பு அதிலேயே இருக்கட்டும். இந்த வசம்போடைய வாசனை அந்த துணியிலெல்லாம் பரவி உங்கள் மேலே அவருக்கு வந்து ஒரு பாசமும் மரியாதையும் நிச்சயமாக ஏற்படும். வீட்டில் வந்து சண்டை சச்சரவு அப்படிங்கிறது இருக்காது. சரியா? இது வந்து அவருக்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு தெரியாமையே பண்ணுங்கள். மெயினாக இது என்றைக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ட்ரை பண்ணுங்கள். மற்ற நாள் ட்ரை பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் செவ்வாய் வெள் வெள்ளி வந்து பூஜைக்கு உரிய உரிய நாட்கள். அதனால் அந்த நாட்களில் ட்ரை பண்ணிங்கன்னா இதோட சக்தி வந்து அதிகம். அதுக்கப்புறம் இந்த பரிகாரம்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து செஞ்சுருக்குறாங்க. செஞ்சு அவங்களுக்கு வந்து கை கொடுத்துருக்கு. அதாவது மாமியார் சொல் பேச்சு கேட்டு ஆடுற கணவர் அப்படிங்கிறதுல. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் பலன் கிடைக்கும்.